உங்க வீட்டு toilet பளபளக்க சூப்பர் ஐடியா. டாய்லெட்டுக்கு இந்த லிக்விட் வாங்கிராதீங்க, இது தெரியாம போச்சே. உங்க வீட்ல toilet மற்றும் பாத்ரூமில் எப்பொழுதும் சுத்தமாகவும் மணமாகவும் வைத்திருக்க வேண்டும் என்று உங்கள் எல்லோருடைய விருப்பமாகத்தான் இருக்கும். ஆனால் பாத்ரூமை ஒரு வாரத்திற்கு ஒரு தடவை தான் சுத்தம் செய்வோம். அதிலும் டாய்லெட்டை தேய்த்து கழுவுவது என்றால் உங்களுக்கு சவாலாகவே இருக்கும். இதற்கெல்லாம் நீங்கள் ஒரே ஒரு தடவை டாய்லெட்டின் ஃப்ளஷ் டேங்கில் வாட்டர் பாட்டிலில் இந்த பொருளை சேர்த்து போட்டால் போதும். பிறகு நீங்கள் பிரஷ் செய்யும் பொழுது எல்லாம் தண்ணீருடன் மணமும் அழுக்கும் கரைந்து ஓடும். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுவது ஒரு 10 ரூபாய் ஜூஸ் பாட்டில் தான். இந்த பாட்டிலை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டில் தேவைப்படாத அல்லது கரைந்து சின்னதாக இருக்கும் சோப்புகளை எடுத்து அதை சிறிது சிறிதாக நறுக்கி அந்த பாட்டிலில் போட்டுவிட வேண்டும். பிறகு அதில் சிறிது கல் உப்புகளை போட வேண்டும். வாட்டர் பாக்கெட் பாட்டிலின் மேல் பக்கத்தில் ஒரு கம்பியை வைத்து ஓட்டை போட்டுக் கொள்ளவும். மேல் பக்கத்தை சுற்றிலும் விட்டுவிட்டு ஓட்டை போட்டுக் கொள்ளவும். பிறகு பாட்டிலை மூடி toilet ஃப்ளஷ் டேங்கில் போட்டுவிட வேண்டும். அவ்வளவுதான். இனி நீங்கள் டாய்லெட்டை ஃப்ளஷ் செய்யும் பொழுதெல்லாம் அந்த சோப்பு நுரையும் உப்பும் கலந்து சிங்கையும் சுத்தம் செய்துவிடும். மேலும் அழுக்கையும் படிய விடாது. இது செய்வதற்கு அதிக பணமும் பொருளும் தேவைப்படாது. வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து உபயோகிக்கலாம். முயற்சித்து பாருங்கள்.
வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த ஒரு பாட்டில் வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாங்க, நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி. அதுக்காக கம்பி இல்லை மைகோதி ஏதாவது இருந்தால் ஹீட் பண்ணி பாட்டிலில் வந்து ஒரு 10-20 பக்கம் நம்ம ஓட்டை போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம வீட்டில் மீதமாகிற சோப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, குளிக்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு எதுவாக இருந்தாலும் சரி, சின்ன சின்னதானா நம்ம வீசிடுவோம். அந்த சோப்பை பாட்டிலுக்குள்ளே போகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது போக ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய உப்பு எடுத்து அந்த பாட்டிலில் போட்டுக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சோப்பையும் உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைனா சோப் அண்டு உப்பு மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம இதை டைட்டாக மூடி பாத்ரூமில் யூஸ் பண்ணுற ஃப்ளஷ் டேங்க்கில் தான் போட போகிறோம். இது ஒவ்வொரு டைமே ஃப்ளஷ் பண்ணும்போது டக்குன்னு கரையாமல் மெதுவாக கரைஞ்சி வெளியே வரும். அது மாதிரி வரும்போது பாத்ரூம் சீக்கிரமாக கரையும் பிடிக்காதுங்க. நமக்கு ஒவ்வொரு ஃப்ளஷுக்குமே நல்ல ஸ்மெல்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு பிளாக்ல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை பாய். வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த ஒரு பாட்டில் வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாங்க, நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி. அதுக்காக கம்பி இல்லை மைகோதி ஏதாவது இருந்தால் ஹீட் பண்ணி பாட்டிலில் வந்து ஒரு 10-20 பக்கம் நம்ம ஓட்டை போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம வீட்டில் மீதமாகிற சோப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, குளிக்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு எதுவாக இருந்தாலும் சரி, சின்ன சின்னதானா நம்ம வீசிடுவோம். அந்த சோப்பை பாட்டிலுக்குள்ளே போகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது போக ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய உப்பு எடுத்து அந்த பாட்டிலில் போட்டுக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சோப்பையும் உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைனா சோப் அண்டு உப்பு மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம இதை டைட்டாக மூடி பாத்ரூமில் யூஸ் பண்ணுற ஃப்ளஷ் டேங்க்கில் தான் போட போகிறோம். இது ஒவ்வொரு டைமே ஃப்ளஷ் பண்ணும்போது டக்குன்னு கரையாமல் மெதுவாக கரைஞ்சி வெளியே வரும். அது மாதிரி வரும்போது பாத்ரூம் சீக்கிரமாக கரையும் பிடிக்காதுங்க. நமக்கு ஒவ்வொரு ஃப்ளஷுக்குமே நல்ல ஸ்மெல்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு பிளாக்ல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை பாய்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.